சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். கொள்ளையடிச்சு காசு ஆட்டைய போட்ட ஏழு திரைப்படங்களை பற்றியும் வெள்ளத்தனத்தில் அதக்கலம் பண்ணி டாப்ல நிற்கும் நம்ம தலையை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் வித்தியாசமான கதை அம்சத்திற்கு பஞ்சமில்லை. அந்த கதாபாத்திரத்தை ஏற்கும் நம் திறமையான நடிகர்களுக்கும் பஞ்சமில்லை. கடத்தல், கொள்ளை மற்றும் கேங்ஸ்டர் அடிப்படையிலான திரைப்படங்கள் பல வெளிவந்தாலும் அவற்றில் சக்கை போடு போட்ட ஏழு திரைப்படங்களை பற்றி தான் பார்க்க போறோம். பீட்சா. கடந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வெளியான பீட்சா பிரம்மாண்டமான பட்ஜெட், முன்னணி நடிகர்கள் என்று ஆர்ப்பாட்டத்திற்கு இடம் கொடுக்காமல் ஒரே ஒரு டார்ச் லைட்டை மட்டும் வைத்து திகிலூட்டி விஜய் சேதுபதி தனது அசத்தலான நடிப்பால் முதலாளியின் பணத்தை ஆட்டைய போட்டு காதலியுடன் குஜாலாக இருப்பார். அடுத்ததாக ஜென்டில்மேன். சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான திரைப்படம் தான் சங்கரின் ஜென்டில்மேன். அறிமுகமான முதல் படத்திலேயே தமிழ் மக்களின் ஏகோபித்த வரவேற்பை பெற்றிருந்தார் சங்கர். கல்வி வியாபாரமாவதை தடுக்கும் பொருட்டு வித்தியாசமான கதை அம்சத்துடன் பெருத்த பண முதலைகளின் கருப்பு பணத்தை திருடி பொது சேவைக்கு பயன்படுத்துவதற்காக அர்ஜுன் நடிப்பில் பின்னி படலெடுத்திருந்தார் இந்த திரைப்படத்தில். அடுத்ததாக சூதுகவ்வும். தமிழ் சினிமாவில் அலுத்து போன கடத்தல் கதையை காலத்துக்கு தகுந்தாற் மாதிரி அதனுடைய கொள்கையையும் காமெடியாக கூறி ரசிகர்களை சபாஸ் போட வைத்த திரைப்படம்தான் சூதுகவ்வும். கடத்தல் தொழிலும் பக்தியாக இருந்த விஜய் சேதுபதியின் நடிப்பு அபாரத்திலும் அபாரம். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நலன் குமாரசாமியினுடைய இயக்கத்துல வெளிவந்த திரைப்படமானது வேற லெவல்ல ஹிட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி துணிவு. எச் வினோத்தின் இயக்கத்துல அஜித் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் துணிவு. மக்களின் அறியாமையை பயன்படுத்தி கொள்ளையடிக்கும் வங்கிகளின் முகத்திரையை கிழிப்பதோடு மக்களுக்கு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியது. காசேதான் கடவுளடா என்ற தத்துவத்தில் டார்க் டெவின் என வெள்ளத்தனமான கதாபாத்திரத்தில் அதக்கலம் பண்ணியிருந்தார் அஜித். அடுத்ததாக மங்காத்தா. அஜித்தின் சினிமா கெரியர்ல தரமான கேங்ஸ்டர் திரைப்படம் என்றால் அது மங்காத்தா தான். கிரிக்கெட் சூதாட்டத்தை மையமாக கொண்டு பணத்தை கொள்ளையடித்தனர் அஜித் மற்றும் அவருடைய சகாக்கள். தி மியூசிக், பாடல்கள், ஆக்ஷன், காதல், துரோகம், நட்பு என அனைத்து விட விதமான ஸ்கெட்சும் போட்டு பிளாக்பாஸ்டர் ஹிட்டாக இருந்தது மங்காத்தா.
அடுத்ததாக ராஜதந்திரம். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளிவந்த ராஜதந்திரம் திரைப்படம் நகைக்கடையை கொள்ளையடிப்பது தொடர்பான கதையம்சத்தை கொண்டது. எதிர்பாராத திருப்பங்களுடன் விறுவிறுவென அமைந்த திகிலூட்டும் காட்சிகள் ரசிகர்களை இருக்கை நுனிக்கே அழைத்து சென்றது. திட்டமும் அதை செயல்படுத்தும் விதமும் கொள்ளையர்களுக்கு மட்டுமல்ல படத்திற்கும் வெற்றியை தேடித்தந்தது. அதே போலதான் சதுரங்க வேட்டை. மனித வாழ்வில் அன்றாட நடைமுறையில் நடக்கும் குற்ற பின்னணியை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்டதுதான் சதுரங்க வேட்டை. ஒருவனின் பண தேவை மற்றவரை ஏமாற்றுபவனாகவும் ஆசை மனிதனை ஏமாற்றுவதாகவும் மாற்றுவதை இருவேறு கோணங்களில் தெல்ல தெளிவாக விளக்கியிருந்தார் இயக்குனர் வினோத். யதார்த்த வசனங்களால் ஷபாஸ் போட வைத்த திறமையான கொள்கையை மாறுபட்ட விதத்தில் காட்சிப்படுத்தியிருந்தார் இயக்குனர்.